நம்மளோட லொஜிக்கோட ஒத்து போகிற ஒரு கருத்தை ஒருவர் சொன்னால் நமக்கு பிடிக்கும், அதுக்கு பின்னால் போகும். நமக்கு ஆல்ரெடி ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்துக்கு ஒத்துப்போகிற கருத்தை ஒரு மௌலவி வந்து பேசினால் நமக்கு அது பிடிக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம நிறைய பேர் கை செய்தப்படுற ஒரு விஷயம் என்னென்றால், ஹஜ் பெருநாள் டைமில் ஹாஜிகள் அரஃபாவில் இருப்பாங்க, லைவாக போகுது. நம்மளோட ஊரில் நோன்பு, நம்ம எல்லாரும் நோன்போடு இருப்போம். நான் சொல்கிற பாயிண்ட கிளியராக புரிஞ்சு கொள்ளுங்க, கன்ஃபியூஸ் சும்மா ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன், நான் முடிவு சொல்ல வரல நான். அப்போ ஹஜ் பெருநாள் அங்கே live அரஃபா காட்டுப்படுது, இங்கே நம்ம நோன்பு, அங்கே ஹஜ் பெருநாள் இந்த டிவியில் காட்டுறான், ரைட்? நம்ம இங்கே நோம்போட இருக்கோம், அரஃபா அங்கே சாரி அங்கே அரஃபா நோம்போட அரஃபாவில் மக்கள் இருக்கிறாங்க, நம்ம இங்கே எட்டாவது பிறையில் இருக்கிறோம், சாரி நம்ம இங்கே எட்டாவது பிறையில் இருக்கிறோம். அப்போ நம்ம அரஃபா நோன்பு பிடிக்கணுமே. இப்படி நம்மளோட மனசு நம்மோட பேசிக்கிறது. இது சும்மா வந்த யோசனை, எல்லாருக்கும் ஒவ்வொரு யோசனை வரும். இந்த கடை எப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், அதை எப்படி செஞ்சால், இந்த காணி எப்படி பண்ண நல்லா இருக்கும்ன்ற மாதிரி இப்படி ஒரு யோசனை வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு வாரம் வரக்குள்ள ஒரு மௌலவி வந்து பேசுகிறார், ஹாஜிகள் அரஃபாவில் ஒன்று கூடுகிற நாள் தான் நமக்கும் அரஃபா தினமாகும். இப்போ உடனே நம்ம மனசுக்கு என்ன, இந்த மௌலவி தான் சரியா பேசுறார், இந்த மௌலவி தான் சரியா பேசுறார், நம்மளோட கருத்து உடனே அவருக்கு சார்பா. ஏன்னா நம்மகிட்ட பேசிக் நாலேஜ் இல்லை. இந்த வழிகேடுகள் எல்லாம் பரவுவது இதனால் தான். பேசிக் இஸ்லாமிக் நாலேஜ் இல்லாத நிலையில் நம்மிடம் இருக்கிற நம்முடைய லாஜிக், நம்முடைய இமோஷன், இவைகளை தட்டி ஒருவர் பேசும்போது நம்ம அவருக்கு பின்னால போவோம். ஏன்னா நமக்கு உரசி பார்க்கறதுக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது, போய் நம்ம வழிகட்டு போவோம். இந்த உலகத்தில் வழிகேடுகள் வந்ததெல்லாம் அறியாமையினால் தான். இப்ப நம்முடைய நாட்டில் இருக்கிற அறியாமைகளையும் வழிகேடுகளையும் அங்கீகரித்தவர்கள் என்ன குர்ஆன் சுன்னாவை படிச்சு மத்ரஸாவில் ஓதி போட்டு அது சரி சும்மா இமோஷனலாக போய் சேர்ந்தவர்கள் பிறகு படிக்கிறாங்க. படித்ததுக்கு பிறகு விளங்குது பல பல பலன்னு தௌபா செஞ்சு செஞ்சு வாராங்க. அப்ப இல்ம் என்பது இந்த உம்மத்திற்குரிய மிக முக்கியமான ஒரு அம்சம். அதனால தான் ஷிர்கின் உச்சகட்டத்தில் இந்த உலகம் இருந்த நேரத்தில், ஷிர்கின் உச்சகட்டத்தில், எப்படி உச்சகட்டம்? புகாரில் ஒரு ஹதீஸ் வருகிறது. அரபிகள் நாடோடிகள், அவர்கள் பயணம் போகும்போது கூட ஆடுகளை கொண்டு செல்வார்கள். என்னது கேட்டால் சமையலுக்காக. எங்காவது போய் இருக்கிற நேரத்தில் கடவுள் நினைப்பு வந்து விட்டால், கடவுள் ஒரு சிந்தனை வந்துட்டால் மணலை குவிப்பார்கள். மணலை குவிச்சு அந்த மணல் கும்பத்தில் ஆட்டுப்பாலை கறப்பார்கள். கறந்து அதை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்து அதை கும்பிடுவார்கள். இப்படி சிறுக்கு இருந்துச்சு. நமக்கு தெரியும், காபத்துல்லாவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய காபா, தௌஹீதுக்காக கட்டிய காபா. அந்த காபத்துல்லாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது 360 சிலை இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சிலை இருக்கு, ரோட்டுக்கும் சிலை இருக்கு, கோத்திரத்துக்கு சிலை இருக்கு. இது போதாதுக்கு இப்படி வேலை நடக்குது. வரலாற்று புத்தகங்கள்ல எழுதுறாங்க எப்படின்னா, கல் கொண்டு போவாங்க சமைக்கிறதுக்கு, 4 கல் கொண்டு போவாங்க. அதுல 3 சமையலுக்கு, ஒன்று கடவுள். உணவு பேரிச்சம்பழம் கொண்டு போய் ஒன்றும் கல் இது மண்ணெல்லாம் கிடைக்கலன்னா பேரிச்சம்பழத்தை கடவுளாக்கி அதுக்கிட்ட துவா கேட்டு போட்டு பிறகு பசி வந்து அதையே தின்னுட்டு போவாங்க. இப்படியாக ஷிர்கின் உச்சகட்டத்தில் இருக்கிறார்கள். காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் சில வீடுகளில் கொடி பறக்கும். என்னென்ன இந்த வீட்டுக்கு வந்து விபச்சாரம் செய்யலாம். அதுவும் இப்படி சில வீடுகளுக்கு நிறைய பேர் ஒரே டைம் போவார்கள். அதெல்லாம் சமூகம் கண்டுக்காது. அப்போ ஒழுக்கச் சீர்கேட்டின் உச்சகட்டம். மதுபானம் வீடு வீடாக உற்பத்தி செய்து அருந்துகிற ஒரு காட்சி. வட்டி, கொலை, கொள்ளை. கொலையிலையும் எப்படி இருந்தாங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் யுத்தம், அசபியா என்கிற கோத்திர வெறி. இப்படி இருக்கிற அந்த சமூகத்தில் முதலில் அல்லாஹ் ஒரு தூதருக்கு வஹி இறக்கப் போகிறான் என்றால் என்ன இறக்கணும்? நம்மகிட்ட கேட்டா சொல்லுவோம், சிறுக்கு செய்யாதீங்க இறக்குங்கன்னா சொல்லுவோம். அல்லாஹ் இறக்கின வஹி என்ன சகோதரர்களே? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக், இக்ரா வரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மா லம் யஅலம். 5 வசனமும் கல்விதான். கல்விதான் ஒரு மனிதனுடைய எழுச்சிக்கும் முன்னேற்றத்துக்குமான அடிப்படையாகும். அல்லாஹ் தெளிவா கேட்டுட்டான், குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபியை நீங்கள் கேளுங்கள், படித்தவர்களும் படிக்காதவர்களும் சமமாவார்களா? சமமாக மாட்டார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் படிக்காதவர்களை குருடர்கள் போன்று சித்தரிக்கிறார். இப்ப நான் இந்த ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட தெரிஞ்ச குடும்பத்தார்கள்ட்ட சொல்றேன், மாப்பிள்ளை எடுக்கக்குள்ள கொஞ்சமாவது படித்தவனை பார்த்து எடுங்க. என்னன்னு தெரியுமா?
இமோஷனலா தான் முடிவெடுப்பான். இல்மில்லாதவன் இமோஷன் என்று எல்லாருக்கும் தெரியும், உணர்ச்சி வசப்பட்டு தான் முடிவெடுப்பான். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் நினைவூட்டலுக்காக சொல்கிறேன். இந்த 99 பேரை கொலை செஞ்ச மனுஷன், முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். 99 பேரை கொலை செஞ்சுட்டு அவன் ஃபீல் பண்றான், நம்ம தப்பு பண்ணிட்டோம், 99 உயிரை நம்ம அநியாயமா கொலை செஞ்சிட்டோம், நம்ம மீளணும், நம்ம திருந்தணும் என்று முடிவெடுக்கிறான். நண்பர்களிடத்துல போய் அவனுடைய நிலைப்பாட்டை சொன்ன போது அவங்க அவனை அனுப்பின யாருக்கிட்ட, சும்மா நம்மட பாஷையில சொல்லினா ஒரு ஜுப்பாவும் தாடியும் தலப்பாவும் கட்டின ஒரு ஆள்கிட்ட அனுப்புறாங்க. பள்ளி வாசலுக்குள்ள இருக்கிற ஒரு ஆள்கிட்ட, பக்தியான ஒரு ஆபிதிடம் போய் அனுப்புகிறார்கள். ஆனா அந்த ஆள்கிட்ட நாலேஜ் இல்லை, இல்ம் இல்லை, ஆனா இமாதத்தாளி. என்ன நடக்குது என்றால், அவர்கிட்ட போய் இந்த மனுஷன் உட்கார்ந்து தன்னை அறிமுகப்படுத்தி, பெரியவரை நான் இப்படி 99 கொலை செஞ்சிட்டேன், எனக்கு கடும் கவலையாக இருக்கிறது, மனசுக்கு சங்கடமாக இருக்கிறது, எனக்கு ஏதாவது ஈடேற்றம் இருக்கிறதா, மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்டோடனே அந்த ஆள் எடுத்தெடுப்புல இமோஷனலா பதில் சொன்னா உனக்கு இல்லைண்டு, உனக்கு மன்னிப்பு இல்லைன்று இமோஷனல் பதில். இவன் ஏற்கனவே ஒரு சண்டியன், கொலைகாரன், உனக்கு மன்னிப்பு இல்லைன்னு கோபம் வந்து அந்த ஆளையும் போட்டுட்டான். 100 பேர். அதுக்கு பிறகு திரும்ப ஒரு ஆலிமிடம் போகிறான். ஆலிம் உட்கார வச்சு ஃபுல்லா விசாரிச்சுட்டு தான் சொன்னார், நீ திருந்திட்டா இப்போ உன்னோட கவலையே நீ திருந்தினத்துக்குரிய அடையாளம், நீ தௌபா செய், அல்லாஹ் மன்னிப்பான், நீ இந்த ஊர்ல இருக்காம வேற ஒரு ஊருக்கு போ, என்ன அந்த ஊருக்குள்ள இருந்தா நீ திரும்பவும் தப்பு செய்வாய் என்று அவர் ஐடியா கொடுக்கிறார். இப்ப பாருங்க, இந்த ஹதீஸை ஏன் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம்? ஒரு இமோஷனல் முடிவெடுப்பார், நல்ல பக்தியான ஆளா இருப்பார், இமோஷனல் முடிவு, இல்மில்லாட்டி. இல்மோட இருந்தா மிக கவனமாகத்தான் அணுகுவார். இப்ப இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், சும்மா பிடிச்சி காஃபிர் என்று சொல்றது, முருத்ததுன்றது, அவனுக்கு பின்னுக்கு நின்று தொழக்கூடாதுன்றது, என்ன பேஸ்?